ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக அந்த கத்திரிக்காய் தொக்குன்னு ஒன்று வைப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அது கீ ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, லேசாக அந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். அந்த அளவுக்கு வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன், அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும். இதுக்கப்புறமா அந்த எண்ணெயிலே வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்க போகிறோம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மூணுத்தையுமே சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் வேணாம். ஒரு நிமிஷம் போல் அந்த மசாலாவை எண்ணெயிலே வதக்கிக்கோங்க, கருக விட்டுறக்கூடாது. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் கத்திரிக்காய் வேணுமோ அந்த ஷேப்புக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை நல்லா மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம வேக விட போகிறோம். ஒரு 70% அளவுக்கு அந்த கத்திரிக்காய் வேகணும். அது வரைக்கும் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். நடுவில் நடுவில் கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த டைமில் வந்து புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். நான் வந்து புளி பேஸ்ட் இருந்ததுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி மூடி விட்டுறேன். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இப்போ வந்து ஒரு 90% கத்திரிக்காய் வந்து வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம வேர்க்கடலையும் எள்ளும் சேர்த்துக்க போகிறோம். வேர்க்கடலை 3 ஸ்பூனு, 1 ஸ்பூனு எள்ளையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும் தனித்தனியாக. வேர்க்கடலையே தோலெல்லாம் எடுத்துட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா பவுடரை அரைச்சிக்கோங்க. எல்லாமே சேர்த்துக்க கூடாது. இதில் 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா தக தகன்னு சூப்பராக ரெடி ஆயிருச்சு கத்திரிக்காய் தொக்கு. இதை நான் கீ ரைஸ்க்கு வச்சு இதை சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.